Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். லால்சலாம் படத்தினுடைய ஆடியோ ஃபங்க்ஷனில் ரஜினியிடம் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. உங்களுடைய மகளுடைய படத்தை நீங்களே தயாரிச்சிருக்கலாமே, ஏன் நீங்கள் தயாரிக்கலை அப்படின்னு சொல்லி ரஜினிகிட்ட வந்து ஒரு கேள்வி வைக்கிறப்ப ரஜினி சார் அருமையான ஒரு பதிலை சொன்னார். என்ன சொன்னார்னா, நான் ஏற்கனவே 3 படங்கள் தயாரிச்சிருக்கேன். அந்த 3 படங்களும் நான் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. தயாரிப்புக்கு நமக்கும் மிக ஒரு தூரமாக இருக்கிறது, அதனால தான் நான் வந்து தயாரிக்கலை அப்படின்னு சொல்லி அழகாக ஒதுங்கிக்கிட்டார். முதல் முதல் ரஜினி வந்து தன்னுடைய ஆஸ்தான டைரக்டர் ராஜசேகரை வைத்து மாவீரன் அப்படின்னு ஒரு படத்தை தயாரித்து அந்த படம் எதிர்பார்த்த அளவு போல. ஏன்னா ஒரு ஆங்கிலேயர் காலத்தில் ஒரு சுதந்திர போராட்டத்தில் வந்து போராடுற மாதிரி ஒரு வீரனாக ஒரு குதிரை வண்டிலாம் போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. அந்த படம் மிகப்பெரிய லெவலில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியல. அடுத்து தன்னுடைய திரைப்படக் கல்லூரியில் நடித்த நண்பர்களுக்காக ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி ரஜினி தயாரித்த படம் தான் வள்ளி அப்படின்ற ஒரு படம். அந்த படமும் அவங்க எதிர்பார்த்த அளவு மிகப்பெரிய லெவலில் போகலை. அதற்கப்புறம் வந்து அவர் படையப்பா பண்ணார், அப்புறம் வந்து அருணாச்சலம் பண்ணார். இதெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த நேரத்துக்கு இருக்கக்கூடிய பங்குதாரர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உதவு விதமாக பண்ண படம். அப்புறம் தான் வந்து எந்த ஒரு பங்குதாரர்களுக்கோ மற்றவர்களுக்கு உதவிகரமாக இல்லாமல் நேரடியாகவே ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி அவர் எடுத்த படம் தான் பாபா படம். அந்த படமும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை நோக்கி நகர்ந்தது. மக்கள் மனதில் வந்து வென்றெடுத்தாலும் வசூல் ரீதியாக வந்து அன்றைக்கு வந்து அது மிகப்பெரிய லெவலில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவில்லை. இப்படி வந்து நான் எடுத்த சில படங்கள் வந்து எனக்கு ஒரு மன வருத்தத்தையும் தேவையில்லாத ஒரு சிக்கலையும் ஏற்படுத்துறதுனால தான் நான் லால்சலாம் படத்துலேருந்து நான் வந்து மகளுடைய படத்தை வந்து தயாரிக்காமல் நான் வந்து லைக்காவுக்கு நானே ரெக்கமெண்ட் பண்ணேன் அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இந்த ரஜினியை வந்து இந்த கதையை தெளிவாக கேட்டுட்டு இது வந்து இதோட அவுட்டெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் விலகிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருமே சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து ரஜினி சார் வந்து தன்னுடைய வேட்டையன் படத்துக்கு கால் ஷீட் கொடுத்துட்டாரு. கொடுத்தவருக்கு நம்ம ஏதாவது நன்றி கடன் செய்யணும் அப்படின்றதுக்காக திரு லைக்கா சுபாஷ்கரன் வந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டு அவர் வந்து இந்த லால்சலாம் படத்தை எடுக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. எப்போதுமே உங்களுக்கு தெரியும் வந்து ஒரு படத்தை எடுக்கிறப்ப இந்த படத்தை வந்து வெகுஜன மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழும். ஆனால் ரஜினின்ற ஒரு மாஸ் வந்து வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுன்ற ஒரு பதிலும் இருக்கிறது. ஆனால் ரஜினி வந்து எந்தெந்த படத்தில் கௌரவ வேடத்தில் நடித்தாரோ அந்த படங்கள்லாம் வந்து தமிழ் திரையுலகத்தில் காணாமல் போனது அப்படின்றது தான் கசப்பான ஒரு உண்மை. ஏன்னா குசேலன்னு ஒரு படம் எடுத்தார், உங்களுக்கு தெரியும். அந்த படத்தில் வந்து பசுபதி தான் ஹீரோ, அதில் வந்து ரஜினி தான் ஹீரோன்ற மாதிரிலாம் இங்கே ஃபுல்லாக விளம்பரம் பண்ணிட்டு உள்ளே போனால் ரஜினி ஒரு 2-3 சீன் வந்தோடனே தேட்டரை விட்டு வச்சிட்டாங்க எல்லாருமே. என்னடா ரஜினி தான் ஹீரோ நினச்சி உள்ளே போனால் பசுபதி தான் ஃபுல்லாக வராரு அப்படின்னு. ஆனால் இந்த லால்சலாம் படத்தில் அவங்க வந்து தெளிவாக வந்து இன்ட்ரோடக்ஷன் போடுறப்பே கௌரவ தோற்றம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஆனால் கௌரவ தோற்றம்னு போட்டதே ஒரு நெகட்டிவ் ஆயிடுச்சா அப்படின்றது கூட நான் பார்க்குறேன். ஏன்னா ரஜினியை வைத்தா அந்த படமே நகருது. விக்ராந்தியோ விஷ்ணு விஷாலை வச்சியோ அந்த படம் வந்து நகரவே நகராது. ரஜினின்ற ஒரு மாஸ் தான் நடிக்கிறப்போ கௌரவ தோற்றம்னு போனால் ரஜினி ஒரு சீன் 2 சீன் தான் வருவான்னு சொல்லி பார்க்க தவறுனாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த படம் வந்து வசூல் ரீதியாக வெற்றி பெற்றதா வசூல் ரீதியாக வந்து தோல்வி அடைந்ததான்ற டேட்டாஸ் எனக்கு கிடைக்கல. ஏன்னா ரொம்ப நாள் இந்த படம் வந்து சேட்டலைட் வந்து விலை போகாமல் இருந்துச்சு, ஓடிடி விலை போகாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரஜினி தான் மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் கொடுத்து சன் டிவிக்கு அதை விற்க வச்சாருன்ற ஒரு கேள்வியும் எழுது. அப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை பார்த்தவர்கள்லாம் இதுக்கு இவ்வளோ தான் சரக்கு, இதை நோக்கி நகராதுன்றது அவங்களுக்குள்ளேயே தெளிவு பண்ணிட்டாங்களா, இல்லை அந்த மாதிரி தெளிவுபடுத்துகிறப்ப தான் இந்த எங்கள் அப்பா வந்து சங்கி கிடையாது, சங்கியாக இருக்க ஒரு இந்த மாதிரி இஸ்லாமியா நடிப்பாரான்னு சொல்லி இவங்க கொளுத்தி போட்டது அதுவும் நெகட்டிவ் ஆகிடுச்சா, அதெல்லாம் எதுவுமே தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரிகிறது, இந்த படத்தை தயாரித்தால் கண்டிப்பாக இந்த படம் ஓடாதுன்ற ஒரு விஷயம் ரஜினிக்கு தெரிந்திருந்தனால்தான் அழகாக அவர் வந்து அந்த படத்தை அழகாக தயாரிக்காமலும் கழண்டுக்கிட்டு லைக்கா கொடுத்தாரு. இப்போ இந்த படத்தில் நடந்த நஷ்டத்தை லைக்கா தன் வேட்டையின் படத்தின் மூலம் ஈடுகட்டினால் மட்டும்தான் அவர்கள் தொடர்ந்து படம் தயாரிக்க முடியும். ஏனால் லைக்கா நீங்கள் எடுத்துக்கொண்டு பெரிய பெரிய படத்துக்கான ஒட்டுமொத்த லாபத்தை லால்சலாம் வந்து காணாமல் பண்ணிவிட்டது. இன்றைக்கு லால்சலாம் எதிர்பார்த்த அளவு வசூல் ரீதியாக வெற்றி பெறாதனால லைக்கா அடுத்த படம் எடுப்பதற்கு தடுமாறுவதாக செய்திகள் வந்து இணையதளத்தில் வந்துட்டுருக்கு. எது எப்படியோ ரஜினி இவ்வளோ நாள் வந்து திரையுலகத்தில் இருந்து கொண்டு ஒரு கதையை கேட்டவனும் இந்த கதையை தயாரித்தா கண்டிப்பாக ஓடாதுன்றதை இன்பில்ட்டாக அவர் புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கதையை வந்து லைக்காவுக்கு அவர் தள்ளி விட்டார் அப்படின்றது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரிகிறது. மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.